ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளிங்கிற ஒரு பெரிய பண்டிகையானது வரும். ஆக்சுவலி ஒவ்வொரு வருடமும் தீபாவளிங்கிறது முக்கியமான பண்டிகையாக இருந்துட்டு இருக்கு. இந்த வருட தீபாவளி பண்டிகை அக்டோபருடைய இருபதாம் தேதி வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய மூன்றாம் நாள் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த டைம் தீபாவளி இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி கேந்திர யோகமாக அமைந்து வருது. இந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தீபாவளி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு இந்த தீபாவளி அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த தீபாவளியில் உங்கள் ராசிக்கு நீங்கள் சில பரிகாரங்கள் செய்யணும். அதை செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து இன்னும் அதிர்ஷ்டமாக மாறும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பரிகாரத்தை தீபாவளி திருநாளில் பண்ணி ஸ்ரீ மகாலட்சுமி அருளை பெற்றுக்குங்க. ஏன்னா ஸ்ரீ மகாலட்சுமி அருளை பெற்று தரக்கூடிய சில பரிகாரங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தீபாவளிக்கு பண்ணுறதுனால உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை என்றால் அது தீபாவளி என்று சொல்லலாம். இந்த திருநாளில் தீப ஒளியோடு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வணங்குனீங்கன்னா வாழ்வு சிறக்கும் என்பது ஒரு ஐதீகம். ஸோ தீபாவளி அன்னைக்கு சில விஷயங்களை நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது குளிக்கக்கூடிய நீரில் சில துளிகள் வந்து தூய்மையான பசும்பால் விட்டு கலந்து அதன் பிறகு குளிங்க. அப்படி குளிப்பதால் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவேறும், நம்மளை பிடித்திருக்கக்கூடிய தரிதரமும் நீங்கும். அதனால் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் இது.
அப்புறம் ரெண்டாவது, தீபாவளி திருநாளில் வீட்டில் பூஜையை செய்யும்போது மகாலட்சுமி படத்திற்கு முன் பதினோரு கோமதி சக்கரம், பதினோரு மஞ்சள் நிற சோழிகள், குங்குமப்பூ, மஞ்சள் சட்டை, சந்தனக்கட்டை ஆகியவற்றோடு வெள்ளி நாணயங்கள் வைத்து பூஜை செய்யணும். இது நம்ம வீட்டில் எல்லா காலங்கள்லையுமே மிகுந்த பொருள் வரவை இருந்து கொண்டே இருக்க செய்யும். அதனால் தீபாவளி திருநாளில் வீட்டு பூஜையில் மகாலட்சுமி படத்திற்கு முன் இதெல்லாம் வைத்திருங்க. அப்புறம் தீபாவளி திருநாள் அன்று பொருளாதார வசதி குறைந்த குடும்பத்தை சேர்ந்த பெண் குழந்தைகளுக்கு உங்களோட சக்திக்கேற்ப புத்தாடைகள், இனிப்புகள் போன்றவற்றை தானம் அளிக்கணும். ஸ்ரீ மகாலட்சுமி கடைக்கண் பார்வைப்பட்டு இல்லம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறக்கும். இதுவும் வந்து தீபாவளி அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் இந்த சுபநாளான தீபாவளி தினத்துல பசுக்கள் மற்றும் குரங்களுக்கு கூட சாப்பிட பழங்கள் அளிக்கலாம். நீங்க எப்பேற்பட்ட பாவத்தையும் கர்ம வினைகளையும் போக்குறதுக்கு இது ஒரு வழி. அப்புறம் இந்த நாளில் கோவில்களுக்கு சென்று வழிபட்ட பிறகு கோவில்கள் திருக்குளம் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மீன்களுக்கு சிறு கோதுமை மாவு உருண்டை, அப்படி இல்லைன்னா பொரிய போடணும். அதனால் வறுமைங்கிறது உங்களுக்கு நீங்கும். அப்புறம் தீபாவளி அன்னைக்கு இன்னொன்று என்னன்னா, சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் லட்டுகள் செய்து குபேரன் மற்றும் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யணும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி மற்றும் குபேரன் ஆகிய இருவருடைய ஆசிகளும் கிடைக்க பெற்று நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் மிகுந்த தனலாபத்தை பெற்றுத்தரும். ஸோ இந்த மாதிரி தீபாவளி திருநாள் அன்னைக்கு சில பரிகாரங்களை நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். அதனால் அந்த பரிகாரங்கள்லாம் வந்து செய்யுங்க. இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்கிறத வந்து சொன்னேன். இப்போ உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். தீபாவளி பலனை ரிஷப ராசிக்காரங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க முழுமையா. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். ஃபர்ஸ்ட் கிரகநிலைகள் இந்த தீபாவளியில எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்றேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரிய சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்துல சந்திரன் சனி, லாபஸ்தானத்துல ராகு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு தீபாவளியில அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்படுது. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள்ங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
இந்த தீபாவளியிலிருந்து ராசி அதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் எந்த காரியத்தையும் செய்து முடிப்பதில் வேகமானது ஏற்படும். முயற்சிகள் நீங்க செய்யறது அத்தனையுமே வந்து கைகூடும். பகைவர்களால் கூட ஏற்படக்கூடிய தொல்லைகளை சமாளித்து வெற்றிகளை பெற்றிருவீங்க. புதிய நண்பர்களோடு பழகும்போது கவனம் தேவை. இல்லைன்னா புதிய நண்பர்களோடு பகை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அது நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக வந்து கட்டுக்குள் இருக்கும் போதே நல்லா முன்னேற பார்க்கணும். அப்புறம் புதிய ஆர்டருக்கான முயற்சிகள் செய்யறது சாதகமான பலனை தரும். ஸோ அதனால் புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. மெயினாக அலுவலக பணிகள் மூலம் டென்ஷன் உண்டாகும். அந்த அலுவலக பணிகள் மூலம் டென்ஷன் உண்டாவதை குறைக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமாக இருங்க. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மீறி பேசுனீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் ஆபத்து ஏற்படும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு கூட அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கே பேர் ஆபத்தில் முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணுங்கிறது மட்டும் மெயினாக சொல்லப்படுது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தைரிய தன்னம்பிக்கையானது ஏற்படும். மேலிடத்தில் இருக்கக்கூடிய உரசல்கள்லாம் அகலும். மாணவர்களுக்கு கூட கல்வி பற்றிய டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து புரிந்து கொள்வது நல்லது. அப்பதான் நீங்கள் நினைத்த மதிப்பெண்களை பெற முடியும். அப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த தீபாவளி மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவியா இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழிலில் கூட வியாபாரத்தில் திட்டமிட்டு ஈடுபட்டீங்கன்னா செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிக்கலாம். வியாபார போட்டிகளும் குறையும். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே ரோகிணியில பிறந்த ரிஷப ராசிக்கு இந்த தீபாவளியிலிருந்து எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். திட்டமிட்டு இதனால எதை செயல்பட்டாலும் செயல்படுவது நல்லது. உறவினர்களோடு தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகும். வாகனங்களால் செலவு ஏற்படும். நண்பர்களிடம் இருந்து பிரிவு, உடல் சோர்வு உண்டாகும். மூத்த சகோதரர்கள் உடல் நலத்துல கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில நாட்டமானது அதிகரிக்கும். கவனமாக படிப்பது நல்லது. அப்பதான் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியும். இது ரோகிணியில பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்கள்ல பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த தீபாவளி தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி வியாபாரம் விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமோடு பழகிறது நல்லது. பேச்சு திறமையால் உங்களுக்கு காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீபாவளி உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.